ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட். தீபாவளிக்கு ஃபெஸ்டிவல்னால என்னுடைய கோர்ஸ்லேயும் அண்ட் மெம்பர்ஷிப்லேயுமே இங்கே ஃப்ளாட்டாகவே 50% ஆஃபரில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் இங்கே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ரெகுலராக நான் 1000 சேல் பண்ணுறேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக 50% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 499ல தான் சேல் பண்ணுறேன். இங்கே நீங்கள் டெஃபினட்டாகவே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை நீங்களாவே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் லேர்ன் பண்ணால் இந்த கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். மந்த்லி மெம்பர்ஷிப் இது ரெகுலராக 300ன்னு சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக 33% இங்கே டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 199ல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சேம் டைம் இயர்லி மெம்பர்ஷிப் இதெல்லாம் ரொம்ப பேர் இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரெகுலர் வந்து நான் 3000 சேல் பண்ணுறேன். ஏன்னா அதே வந்து இப்போ தீபாவளி ஃபெஸ்டிவல்னால டேரெக்டாகவே இந்த 50% இங்கே ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 1499ல உங்களால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். இயர்லி இது மெம்பர்ஷிப் பிளானில் உங்களுக்கு ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். ஒரு ஸ்டாக்கில் கரெக்டாக எஸ்எல் எங்கே வைக்கணும், என்ட்ரி எப்போ எடுக்கணும், ப்ராஃபிட்டை எப்போ கரெக்டாக டார்கெட்டில் புக் பண்ணணும், அது எல்லாத்தையுமே இங்கே பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபர் வெறும் தீபாவளி இது இந்த மந்த் எண்டு வரைக்கும் தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இந்த ஃபஸ்ட்டு ஸ்டாக் சம்மான் கேபிட்டல். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடியே வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அந்த சேட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக அப்படியே சேமாக பார்க்க முடியும். நான் சொன்னதுக்கப்புறமே இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல்ரெடி ஒரு ஆல்மோஸ்ட் எவ்வளோ பர்சன்டேஜ் தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் எங்கேயுமே கீழே பாட்டம்லேருந்து ஒரு அரௌண்ட் வந்து இப்பயே ஒரு 16% மேலே அப்சைடில் போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இப்போவுமே இந்த ஸ்டாக்ஸ்லையுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பொட்டன்ஷியல் இருக்குன்னு இங்கேயுமே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து 84% கரெக்ஷனாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நியர் அபவுட் நான் லாஸ்ட் டைம் போட்டப்போ ஒரு சம்மர் வந்து ஒரு மீன்ஸ் 90% கீழே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ ஓரளவுக்கு ஒரு அப் ட்ரெண்டில் இங்கே மேலே போயிருக்கு. அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டர் வந்து இங்கே ப்ராப்பராக இங்கே மேக் பண்ணியிருக்கு. அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் நம்ம கம்பெனி இது ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் ஃபைனான்சஸ் பார்த்தாலும் மார்க்கெட் கேப் இங்கே 15,000 க்ரோர்ஸில் இருக்கிற இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். இங்கே ஸ்டாக் தி பி பாருங்கள், இங்கே இல்லவே இல்லை. இதுக்கான ரீசன் வந்து கம்பெனி நெட் ப்ராஃபிட் வந்து இன்னமுமே நெகட்டிவ்ல தான் 1800 க்ரோர்ஸ் மீன்ஸ் நெகட்டிவ்ல தான் இருக்குது. இது எல்லாமே இங்கே டிஸ்அட்வான்டேஜ் தான். மீன்ஸ் டிஸ்அட்வான்டேஜாக இருந்தாலும் என்ன பாசிட்டிவாக இருக்குது அதை நான் வீடியோவில் போக போக சொல்கிறேன், உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஆர்ஓசி பாருங்கள் 3% இருக்குது. ஆர்ஓஇ இங்கே நெகட்டிவ்ல அரௌண்ட் வந்து இங்கே 8% இருக்குது. இதுவுமே மீன்ஸ் டிஸ்அட்வான்டேஜ் தான். அண்ட் ப்ரமோட்டர் ஹோல்டிங் பாருங்கள். ப்ரமோட்டர் கிட்ட இங்கே எந்த ஒரு ஸ்டேக்குமே இல்லை. டெட் டு ஈக்விட்டி 1.96 இருக்குது. இது வந்து ஆக்சுவலி பார்க்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இந்த கம்பெனி வந்து ஃபைனான்ஸ் செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் பார்க்க தேவையில்ல. அண்டு முக்கியமான ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஸ்லைடாக வந்து புக் வேல்யூ சொல்லலாம். சாரி, 263ல இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time current price 182 தான் இருக்குது. I hope clear understand இருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அண்டர் வேல்யூவேஷனை ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத இங்கே கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் நம்ம குவார்டர் ரிசல்ட் பார்த்தாலும் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் இங்கே ஜூன் குவார்ட்டரில் இங்கே ரெவன்யூ 2200 க்ரோர்ஸுக்கு ரெவன்யூ இருந்துச்சு. ஏன்னா கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 2400 க்ரோர்ஸ் இங்கே க்ரோ ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா 327 க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் 334 க்ரோர்ஸ் ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. அண்ட் ஈவன் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினுமே கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் குவார்ட்டரில் 19% தான் இருந்துச்சு. ஏன்னா அதே இப்போ கரண்ட்டாக இருக்க குவார்ட்டரில் ஆல்மோஸ்ட் இங்கே 20% ஒரு நல்ல பாசிட்டிவான, மீன்ஸ் 1%னாலும் இங்கே நல்ல ஃபைனான்சிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஒரு நல்ல அதிகமாகவே இங்கே க்ரோ பண்ணியிருக்கிறது கிளியராகவே பார்க்க முடியுது. இன்வெஸ்டர் செக்ஷன்லையுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் இங்கே ஃபஸ்ட்டு நான் பாசிட்டிவ் சொல்லிடுறேன். பப்ளிக் கிட்டன்னு பார்த்தீங்கன்னா இங்கே 67% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே இந்த குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் 62% தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே பிக் ஹேண்ட் பிளேயர் தான் வாங்கியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எஃப்ஐஎஸ் கிட்ட 24% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ செப்டம்பர் குவார்ட்டரில் 19% தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. Which means இந்த ஸ்டேக்ஸ் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் ஆனாலுமே இது எல்லாமே யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் நம்ம டிஐஎஸ் தான் வாங்கியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு 6% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே இப்போ பார்த்தீங்கன்னா 16% ஸ்டேக்ஸ் ஆயிருக்கு. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு 10% கிட்ட ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே டிஐஎஸ் தான் வாங்கியிருக்காங்க. Which means week player கிட்ட இங்கே ஸ்டேக்ஸ் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை ஷேர்ஸ். அது எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா வீக் பிளேயர் கிட்டேருந்தும் சரி and same time big player கிட்டேருந்துமே சரி, ரெண்டு பேருக்குமே இங்கே ஸ்டேக்ஸை வாங்கினது நம்ம டிஐஎஸ் தான். இவங்களுமே பிக் ஹேண்ட் தான், இவங்க தான் வாங்கியிருக்காங்க. அதனால இதுவுமே இங்கே ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் மோர் அட்வான்டேஜ் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான அட்வான்டேஜ் நீங்களுமே இப்போ மீன்ஸ் ரீசெண்டாக பார்க்க முடியும். ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்க எல்லா ஸ்டாக்ஸுமே ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரேலியில் இருக்கிறது அது நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் நீங்களே மீன்ஸ் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்டு இங்கேயுமே டெக்னிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஸ்டாக்குமே ஃபஸ்ட்டு இங்கே மேலே போய் ஒரு மீன்ஸ் ரெசிஸ்டன்ட் மேக் பண்ணிச்சு. அண்ட் கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ப்ராப்பராக இங்கே வந்தப்போ கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் வால்யூமும் பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து 23 மில்லியன் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மீன்ஸ் வால்யூமே இருக்குது. And same time previous time resistance போனப்பையும் means touch பண்ணிச்சுல, அப்பயுமே பார்த்தீங்கன்னா 83 மில்லியன் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான வால்யூம்ஸ் இருக்குது. அண்ட் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு புல்லிஷ் கேண்டல் தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம மந்த்லி பேசிஸில் இந்த கேண்டில்ஸ் பார்த்தாலுமே இதுவுமே புல்லிஸில் மீன்ஸ் க்ரீன் கேண்டிலில் அப் சைடில் இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்டு நம்ம வீக்லியில் பார்த்தாலுமே இதுவுமே அப் ட்ரெண்டில் இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம டெய்லி பேசிஸில் பார்த்தாலுமே இதுவுமே அப் சைடில் தான் கேண்டில்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக மீன்ஸ் அப் சைடில் போயிட்டு இருக்கிறது நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே செகண்ட் ஸ்டாக் ICICI bank. இந்த ஸ்டாக்கை பற்றி அதிகம் சொல்ல தேவையில்ல, எல்லாத்துக்கும் கிளியராக தெரியும். அண்ட் டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலும் இப்பயுமே ஒரு stock the price all time ஹைலேருந்து கீழே வந்தால் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு நியர் அபவுட் இங்கே நம்ம கேல்குலேஷன் பண்ணாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 8% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. I hope clear அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். கம்பெனி இது ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா மார்க்கெட் கேப் ஒரு 9,00,000 க்ரோர்ஸில் இருக்கிற இதுவுமே ஒரு மீன்ஸ் ஒரு வெல் பிராண்டடான மீன்ஸ் நம்ம நம்பர்ஸில் இந்த விரல விட்டு என்னமோ அந்த மாதிரி பேங்க் தான். இதுவுமே ஒரு டாப் 3க்குள்ளே இந்த பேங்க்குன்னு வந்துடும். இதுவுமே ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் பிஇ 18ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇமே இங்கே 13ல் தான் இருக்குது. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் வேல்யூவேஷனாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது கிளியராக புரியுது. ROCE 7% இருக்குது. ஆக்சுவலி இது ஃபைனான்ஸ் செக்டரில் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா சேம் டைம் இம்பார்ட்டன்டாக ROE பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா 17% இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஹையில் அபோவ் ஆவரேஜ் சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு பெட்டரான ROE இருக்குது. அண்ட் ப்ரொமோட்டர் கிட்ட எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே இங்கே பிக் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அண்ட் டெட் ஈக்விட்டி இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே பார்க்கணுமா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்கிற ஸ்டாக். அண்டு கம்பெனி கிட்ட இருக்கிற சாரி ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கே இல்லைன்னா அப்போ பிளட்ஜுமே இருக்காது. இங்கே பிளட்ஜுமே எதுவுமே பார்க்க முடியல. அண்ட் ஆல்மோஸ்ட் டிவிடெண்ட் ஈல்டுமே பார்த்தீங்கன்னா 0.81% ஒரு நல்ல பெட்டரான ஒரு டிவிடெண்ட் ஈல்டுமே தந்துட்டு இருக்காங்க. குவார்டர் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது லாஸ்ட் குவார்டர் செப்டம்பர் குவார்ட்டரில் 46,000 க்ரோர்ஸ் இங்கே ரெவன்யூ இருந்துச்சு. ஏன்னா அதே கரண்ட் குவார்ட்டரில் செப்டம்பரில் 48 க்ரோர்ஸ் இருக்குது. மீன்ஸ் குவார்டர் ஆன் குவார்டர் இங்கே ரெவன்யூ பார்த்தீங்கன்னா க்ரோ ஆயிருக்கு. சேம் டைம் நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா 13 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 14 க்ரோர்ஸ் இருக்குது. இதுவுமே மீன்ஸ் க்ரோ ஆயிருக்கு, அது கிளியராக பார்க்க முடியுது. And profit and loss statement இதுவுமே சொல்ல தேவையில்ல, எவ்ரி இயர் எங்கேயுமே க்ரோ ஆகுது. மார்ச் 2022ல் 95,000 crores, 1,21,000, 1,59,000, 1,86,000. இப்போ ட்ரில்லிங் 12 மந்த்தில் 1,92,000 crores. Revenue கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே க்ரோ ஆகிறத கிளியராக பார்க்க முடியுது. அதே மாதிரி நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்கலாம். 2600, 26,000, 26,000, 35,000, 46, 54, இப்போ 56,000 க்ரோர்ஸ். இது நல்ல ஒரு பெட்டரான மீன்ஸ் கன்சிஸ்டன்சியாக கண்டினியூவாக இங்கே இந்த ரெவன்யூமே க்ரோ ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் இதுவுமே கிளியராக பார்க்கலாம். எஃப்ஐஎஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே 45% ஸ்டேக்ஸ் இருக்குது. அண்ட் டிஐஎஸ் கிட்டேயுமே இங்கே 45% ஸ்டேக்ஸ் இருக்குது. மீன்ஸ் பிக் பிளேயர் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே ஆட் பண்ணிச்சுன்னா 90% மொத்தமாக இருக்க ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே பிக் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. வெறும் ஜஸ்ட் பப்ளிக் கிட்டன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு 9% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இங்கே பப்ளிக் கிட்ட இருக்குது. இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான கம்பெனின்னு சொல்லிட்டு. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான இப்போ பாசிட்டிவாக ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேயுமே பார்க்க முடியுது. இது 200 டேஸ் மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, இதை நான் கிளியராக இங்கே மார்க் பண்ணால் உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் பாருங்கள், ஒரு மீன்ஸ் கோவிட் பேண்டமிக் விட்டுறலாம், அதுக்கடுத்து பாருங்கள் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே எப்போல்லாம் இங்கே கீழே பாட்டமில் வரதுல 200 டேஸ் மூவிங் ஆவரேஜில் அப்போ எல்லாமே ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவுமே ரிவர்ஸ் பவுன்ஸ் ஆயிருக்கு. கிளியராக பார்க்கலாம். 1, 2, 3 AND 4 AND அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஆல்மோஸ்ட் 5மே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தாலும் நியர் அபவுட் அரௌண்டு கீழே 200 டேஸில் வந்துச்சு. அண்ட் மேலே போனப்பையும் ஒரு 6%. இதுவுமே ஒரு கம்மியான ரிட்டர்ன்ஸ்லாம் இல்லை, இதுவுமே ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். வெறும் ஜஸ்ட் 17 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 6% ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் இங்கேயுமே கிடச்சிருக்கு. சேம் இதே லெவலில் தான் இப்பயுமே பார்க்க முடியும். அரௌண்ட் வந்து 200 டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, அதே சேம் லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் பாசிட்டிவாக க்ரீன் கேண்டல் புல்லிஸ் கேண்டலுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இங்கேயுமே ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேயுமே ஐசிஐசிஐ பேங்க்லேயுமே இருக்குது. ட்ரேடர்ஸ் எப்பயுமே பாசிட்டிவாக இருங்க. இன்றைக்கி பண்ணுற ஒரு சின்ன சின்ன ட்ரை தான் நாளைக்கான பிக் சக்ஸஸ். பொறுமையாக டெய்லியும் கண்டினியூவாக பண்ணுங்கள். மார்க்கெட்லேயும் சரி அண்ட் லைஃப்லேயும் சரி சக்ஸஸ் கண்டிப்பாக வரும். ட்ரேடர்ஸ், என்னுடைய யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது. பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அங்கேயுமே நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். என்னோட டெலிகிராம் சேனலுமே இருக்குது. பெஸ்ட்டான சேட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் டெஃபினட்டாகவே ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள் ட்ரேடர்ஸ். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.